செவ்வாய் மற்றும் கேது சேர்க்கையால் இயற்கை பேராபத்துகள், போர் பயங்கள் இவற்றை தவிர்க்க நாம் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
இப்ப இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வந்து பொதுவாக உலக அளவிலேயே நம்ம பார்க்கிறோம். இப்ப ஈரான் இந்த வார் வந்து ரொம்ப எல்லாரையுமே ஒரு டிஸ்டர்பிங் ஃபேக்டரா இருக்கு. எக்கனாமிக் கண்டிஷன்ஸும் சரி, எங்கேயுமே நம்ம டிராவல் பண்றதுக்கு இப்ப சமீபத்தில் அகமதாபாத்ல நடந்த ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஃப்ளைட்ல, ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்வும் உலகத்தில் நடப்பது, பொதுவாக நம்மளுடைய இல்லங்கள்ல நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள், இது எல்லாமே நம்மளை வந்து மனதை பாதிக்கக்கூடிய ஒன்றுதான். அதுல வந்து நமக்கு பர்சனலாவே சில விஷயங்கள் வந்து ஒரு நீங்காத துயரத்தை தரக்கூடிய சில விஷயங்களாக நமக்கு நடக்குது. ஸோ இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இப்ப இன்னைக்கு சந்திரன் வந்து தனுசுல இருக்கு. இன்னும் ஒரு 4 நாள்ல பாத்தீங்கன்னா அது கும்பத்துக்கு போயிடும். ஸோ கும்பத்துக்கு போகும்போது பரிபூரணமாக அது ஜூலை 28 வரைக்கும் அந்த காலசர்ப்ப தோஷத்துலதான் அமைந்திருக்கிறது. இந்த கிரக நிலைகளால் இதற்கு மேல் நம்மளால துயரங்களை தாங்குவதற்கோ இல்லை ஒரு பெரிய ஒரு பாரத்தை வந்து கடவுள் கொடுத்துட்டாருன்னா அது இதுல இருந்து நம்ம ஜீர்ணிச்சு வெளில வர்றதுக்கோ நம்மளால முடியாது. அதனால இந்த வருடம் இந்த குரு வந்து 3 ராசியில வர்றது வந்து இது நாட்டுக்கே நல்லது கிடையாது இந்த விஸ்வாவசு வருடத்துல. ஸோ நம்ம விஸ்வாவசு வருடம் பிறக்கும் போது குரு வந்து ரிஷபத்துல இருந்தார். அதுக்கப்புறம் அவர் மிதுனம், அப்புறம் அவர் வந்து இந்த ஐப்பசி கார்த்திகையில வந்து அவர் வந்து கடகத்துக்கு போக போறார். இப்படி இந்த கிரக நிலைகள் இருப்பது வந்து தனிப்பட்டு உலகத்திற்கும் சரி, தனிப்பட்டு அவரவர்களுடைய வீடுகள்லையுமே சில மன நிம்மதி இல்லாத நிலைகள் இருக்கலாம். ரொம்ப பராமரிப்பு இல்லாத கோவில்கள் இருக்கு இல்லையா, சிவன் கோவில்களோ பெருமாள் கோயில்களோ ஆழ்வார்களினுடைய இடங்களோ, எங்கேயாவது ஒரு இடம் ஒரு விளக்கேத்துறதுக்கு கூட கஷ்டப்படுற கோவிலா உங்க வீட்டு பக்கத்துல இருந்தால் அந்த கோவில்களுக்கு நீங்க ஒரு தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய் கொடுப்பதோ ஆலயத்திற்கு வஸ்திரம் கொடுப்பதோ நம்மளை காப்பாத்துறது மட்டுமல்ல, இந்த நாட்டையும் கண்டிப்பாக காப்பாற்றும். உங்களால முடிஞ்ச வரையில். ஏன்னா சின்ன சின்ன எஃபர்ட்ஸ் நம்ம இதை எடுக்கிறது வந்து நம்ம எவ்வளோ பெரிய ஒரு உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அழிவோ அல்லது நமக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விபத்தையும் நாம தவிர்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவருக்கும் பயன்படக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.